Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க துபாய் வெட்டிங் ஹப்ல இருக்கோங்க. இந்த ஷாப் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி fb fashion அப்படின்னு சொல்லி நான் வந்து நானே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம டவுன் ஹால்ல இருந்து உக்கடம் போற ரோட்ல வந்தீங்க அப்படின்னா naaz theatre உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே லொகேட் ஆயிருக்கு. ஸோ இங்க என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆக்சுவலா என்ன இருக்கு அப்படின்னா கிளாதிங் அண்ட் ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குங்க. பிரைடல் ஜுவல்லரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கிளாதிங் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பிப்டி ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜுவல்லரி கலெக்ஷன் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஷாப் பாத்தீங்கன்னா சீக்கிரமா இந்த ஜுவல்லரி கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹோல்சேலா எல்லாத்தையும் கொடுக்கறதா இருக்காங்க. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நியர்லி உங்களுக்கு ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்ஸையும் ஃபுல்லா அப்படியே கொடுத்துறதா இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீட்டைல் கிடையாதுங்க. அப்படியே ஃபுல்லா நீங்க ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா டோட்டலா இவங்க இருக்கிற இவங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இந்த ஜுவல்லரி ஐட்டம்ஸ்ல இருக்கோ எல்லாமே அப்படியே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. சோ யாருக்காவது நீங்க வந்து ஷாப் வைக்க போறீங்க, குட்டியா இல்ல வீட்டுல வச்சு சேல் பண்ண போறீங்க, அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு வெறும் பத்து ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நானே பாத்தீங்கன்னா நிறைய வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலா இங்க வந்து ரீட்டைல் கிடையாது. நான் வீடியோ எடுத்ததுனால நான் நிறைய வாங்கிட்டு வந்தேன். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. ஸோ நீங்கெல்லாம் வந்து ஒரு ஐடியால இருக்கீங்க, உங்களுக்கு சொந்தமா ஒரு பிசினஸ் நீங்க ஆரம்பிக்கணும், இல்ல வீட்டுல வச்சு ஆரம்பிச்சாலும் சரி, இல்ல ஆன்லைன்ல கூட சில பேர் பாத்தீங்கன்னா ஜுவல்லரி பிசினஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அவங்க வந்து நீங்க வந்து இங்க வந்து வாங்கிக்கலாம். இதை வந்து அப்படியே பல்க் பர்ச்சேஸா நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே இவங்க வந்து சீக்கிரமா இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டு இதை வந்து ஃபுல்லா ஷாப்பவே அவங்க கொடுக்கறதா இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு துபாய் ஷாப்பிங் வந்து அப்படியே ரன் ஆயிட்டே இருக்கும். அதாவது கிளாதிங் அண்ட் பிரைடல் கலெக்ஷன்ஸ் மட்டும் வச்சு ரன் பண்றதா இருக்காங்க. இந்த மாதிரி பீஸ் ரேட்ஸ் பீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, குட்டி குட்டி இந்த ஜும்காஸ், பேங்கிள்ஸ், அப்புறம் இயரிங்ஸ், அந்த மாதிரி குட்டி குட்டி இயரிங்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லா ஸ்டாக் அப்படியே கிளியரா கிளியரன்ஸா பண்றதா இருக்காங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இவ்வளவு கம்மியான பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Just thirty rupees, forty rupees, அப்புறம் டுவெண்ட்டி ருபீஸ், டென் ருபீஸ்க்கெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருந்தது. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். பட் இங்க நான் சொன்ன மாதிரி ரீட்டைல் எல்லாம் கிடையாதுங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த எல்லா கலெக்ஷனும் சேர்த்து இவங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நியர்லி நான் சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்துக்கு இருக்கு. ரெண்டு லட்சத்துக்கு நீங்க வந்து கொஞ்சம் நீங்க பார்கெயின் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம். சோ எல்லா ப்ராடக்ட்ஸும் ரெண்டு லட்சத்துக்கும் கம்மியா இருந்தாலும் அவங்க கொஞ்சம் பார்கெயின்ல கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாங்க. சோ கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. இங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் இருக்கு. நானே இங்க பாத்தீங்கன்னா இது வந்து fb fashion அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்பா இருந்துச்சு முன்னாடி. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இயரிங் கலெக்ஷன், அப்புறம் நிறைய ஜும்காஸ், நெக்லஸ் அப்படி இப்படின்னு நிறைய வச்சிருந்தாங்க.
அப்பவே நான் இவங்ககிட்ட நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நான் பர்ச்சேஸ் பண்றப்பவே பாத்தீங்கன்னா பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பயங்கர கம்மியா இருக்குங்க. எனக்கு அப்பவே தோணும், எப்படி இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு இவங்க இந்த ப்ராடக்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிக்க தோணும். ஏன்னா கண்டிப்பா அதெல்லாம் வெளியில போய் நம்ம வாங்கும் போது நூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஒரு இயரிங் எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட வெறும் ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, அறுபது ரூபா அந்த ரேஞ்சில கொடுக்குறாங்க. சோ கண்டிப்பா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு ஷாப் வைக்க போறீங்க அல்லதுன்னா நான் சொன்ன மாதிரி ஆன்லைன்ல ஏதாவது சேல் பண்ணலாம் அப்படின்னு ஐடியால எல்லாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஸ்டாக்கை clearance Saleல அப்படியே நீங்க பல்க் பர்ச்சேஸா நீங்க வாங்கிக்கலாம். சோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஃபுல்லா ப்ராடக்டா மட்டும் இல்லாம சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜுவல் மேக்கிங் ப்ராடக்ட்ஸ் கூட வச்சிருக்காங்க. அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி தாங்க நான் சொல்றேன். சோ இப்போ நீங்க பாக்குற இந்த இயரிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ருபீஸ், அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ், அப்புறம் ஃபார்ட்டி ருபீஸ் இந்த ரேஞ்சில தாங்க இருந்துச்சு. நிஜமாவே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இதே சேம் ஐட்டம்ஸே பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நான் வந்து ஒரு sixty rupees, seventy rupees, hundred rupees எல்லாம் கொடுத்து வாங்கியிருக்கேன். பட் இங்க வந்து பார்க்கும்போது பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த இயரிங்லாம் பாருங்களேன், பிளாக் மெட்டல்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஜிம்கி, ஸ்டெப் ஜிம்கி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா அவ்வளவுதாங்க இருக்கும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. பட் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரீட்டைல் மட்டும் கிடைக்காது, நீங்க பல்க் பர்ச்சேஸா பண்ணிக்கணும். ஸோ இதுலயே பாருங்க எத்தனை பீசஸ் இருக்கு அப்படின்னு செம்ம பியூட்டிஃபுல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஐடியா கிடைக்கும். ஆஹ் நீங்க கண்டிப்பா பல்க் பர்ச்சேஸ் தாங்க பண்ணணும். ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி மட்டும் இல்லாம இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா கொரியன் இயரிங்ஸா இருக்கட்டும், ஃபேஷன் ஜுவல்லரியா இருக்கட்டும், எல்லாமே வச்சிருக்காங்க. சோ இப்ப நீங்க பாக்குறதுலாம் நல்லா ஃபேஷன் ஜுவல்லரி தான் பாக்குறீங்க. ஃபேஷனபிளா இயரிங்ஸ் மேட்சிங் போடுற மாதிரி இயரிங்ஸ், அப்புறம் பிளாஸ்டிக்ல வந்து கலர் கலரா பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம், டீனேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் போடுற மாதிரி இயரிங், ஸோ காலேஜ் கேர்ள்ஸ் விரும்புற மாதிரி இயரிங், அப்புறம் குழந்தைங்களுக்கு போடுற குட்டி குட்டி டிராப்பிங்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. ரொம்பவே அழகா இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து நல்லா வெஸ்டர்ன் வேருக்கு நீங்க சூட்டபிளா போட்டுக்கலாம். ரொம்ப கியூட்டா இருக்கும் பாக்குறதுக்கு. முக்கியமா டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லாங் ஹேங்கிங் செம சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நீங்க வெளியில போய் வாங்கும்போது பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாம் வெளியில போய் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா நூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில நீங்க வாங்குவீங்க. பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல ஜஸ்ட் உங்களுக்கு எல்லாம் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளாரியே நீங்க வாங்கிட முடியும். சோ நீங்க வந்து வேணும்னாலும் நீங்க வெளியில கேட்டு பாருங்க, இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் எவ்வளவு அப்படின்னு கேட்டு பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி அழகான நிறைய ப்ராடக்ட்ஸுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்கு. ஸோ இப்போ நான் கையில வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் வாங்கின இந்த இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லா பேர்ல் ஹேங்கிங், நல்லா பெருசா நல்ல லென்த்தியான ஒரு பேர்ல் ஹேங்கிங், பாக்கிறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. அதை தவிர இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான நல்ல லாங் ஜும்கா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜுவல் மேக்கிங் ப்ராடக்ட். இது வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸா இருக்கும், நம்ம தான் வந்து மேக் பண்ணிக்கணும் அந்த மாதிரி ப்ராடக்ட்டுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. ஃபினிஷிங் ப்ராடக்ட்டும் வச்சிருக்காங்க. எல்லாம் மிக்சடா தான் இருக்கு.
ஸோ உங்களுக்கு ஜுவல் மேக்கிங் ஏதாவது எனக்கு வேற ஐடியா இருக்கு, நான் ஜுவல் மேக் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா நீங்க தாராளமா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். இது மட்டும் இல்லாம பிளாக் மெட்டல் மட்டும் கோல்டு டைப்ல இல்லாம பிளாக் மெட்டல், ஒயிட் மெட்டல்னு எல்லா மெட்டல்லையுமே வச்சிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. ஸோ இதுல கூட நான் ஒரு ஜிம்கா வாங்கினேன், அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசா நல்ல ஃபேஷனான ஜிம்காஸ் எல்லாம் கூட இங்க நிறைய இருக்குங்க. ஸோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. யாராவது ஷாப் கீப்பர்ஸ் இருந்தீங்க, ஐ மீன் யாராவது பிசினஸ் பீப்புள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஃபேன்சி ஷாப் வைக்கிறதுக்கு கண்டிப்பா ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப கரெக்டா சொல்ல போனா நிறைய செலிபிரிட்டிஸ் பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா கொரியரும் அவைலபிளா இருந்துச்சு. அதனால பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. டைரக்டா வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. நிறைய சீரியல் ஆக்ட்ரஸ் அவங்களாம் வந்து நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்க கிளியரன்ஸ் சேல்ல போட்டிருக்கிறதுனால எதுவுமே பாத்தீங்கன்னா பெருசா ஆர்கனைஸ் பண்ணலங்க. ஜஸ்ட் அப்படியே பாத்தீங்கன்னா ரேண்டமா எல்லாமே பாக்ஸ்ல தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. பட் எனக்கு பாத்தீங்க அப்படின்னா பாக்ஸை வந்து என்னால எடுத்து எடுத்து என்னால காட்ட முடியல. ஏன்னா எல்லா பாக்ஸும் மேல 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 அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கனால ஒன்னு எடுத்தா கீழே இன்னொன்னு விழற மாதிரி இருக்கிறதுனால ஜஸ்ட் என்னால முடிஞ்ச வரைக்கும் சில பாக்ஸஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். பட் எக்கச்சக்கமா ஒரு ஆயிரம் பாக்ஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அடுத்த ஆர்கனைசர் பாக்ஸ் இதுதாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் பினிஷ்டு ப்ராடக்ட்டும் இருக்கு. ஆஹ் சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பினிஷ் பண்ண வேண்டிய ப்ராடக்ட்ஸும் வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு. நிறைய பாத்தீங்கன்னா இந்த ஜும்கா ஐட்டம்ஸே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஜும்கா ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதை தவிர இதெல்லாம் பாத்தீங்கன்னா செயின்ஸ், பேர்ல் செயின்ஸ் எல்லாம் கூட இருக்குதுங்க. நல்லா சோக்கர் டைப்ல, நார்மல் டைப்ல எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அழகா three layer pearl type of chains தாங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ்க்கே உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும். சோ பட் ஆனா வந்து உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிளா நீங்க வாங்க முடியாது, ரீட்டைல வாங்க முடியாது. ஆஹ் இது வந்து டோட்டலா பர்ச்சேஸ் பண்றதுக்காக தான் இந்த ஆடே நான் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பா யாராவது ஷாப் ஷாப் வைக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இவங்ககிட்ட வந்து நீங்க இப்ப வாங்கிக்கலாம். ஸோ நீங்க பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் வந்து பார்கெயின் பண்ணி தாங்க வாங்கிக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்க வந்து உங்க பிரைஸ் நீங்க என்ன ரேட் சொல்றீங்களோ அந்த ரேட்டை அவங்ககிட்ட பேசி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே மெட்டல்ல இருக்கிற கிளிப்ஸ், அந்த மாதிரி மெட்டல் கிளிப்ஸ் வச்சிருக்காங்க. மெட்டல் பெண்டன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா செயின் பெண்டன்ஸுங்க. நல்லா ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரி. நிறைய பேருக்கு இது ரொம்பவே பிடிக்கும். நல்ல ஒரு மாதிரி பிளாக் மெட்டல், அப்புறம் ஆக்சிடைஸ் ஆக்சிடைஸ்டு மெட்டல் அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே எனக்கு எடுத்து காட்ட முடியலங்க. ஆக்சுவலா நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. எனக்கு கன்ஃபியூஸே ஆகுது எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா த்ரெட்ல பண்ண ஒரு ஒரு நெக்லஸ்ங்க. இதெல்லாம் வந்து இப்ப நியூ நியூவா வந்திருக்கிற புது மாடலுங்க. இது நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க. பேங்கிள் தான் பாத்தீங்கன்னா த்ரெட் பேங்கிள் பாத்திருப்பீங்க. பட் நெக்லஸ் நீங்க பாத்திருக்க மாட்டீங்கல்ல. இதெல்லாமே பாத்தீங்கன்னா த்ரெட்ல செஞ்ச நெக்லஸ் தான். ஸோ ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நீங்க போட்டு விடலாம், அழகாவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாவும் இருக்கும். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு மாடல் ஆஃப் செட்டுங்க. இந்த ஜுவல்லரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுக்க போறாங்க. ஸோ யார் அந்த லக்கி பர்சன், யாரு வாங்கி இதை இது இது பண்ண போறீங்க, பிசினஸ் பண்ண போறீங்கன்னு தெரியல. பட் ஹவர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
சோ அடுத்து நம்ம பாக்குறது ஃபிங்கர் ரிங்ஸ் பாக்குறோங்க. இது எல்லாமே செலிபிரிட்டி மாடல் ஃபிங்கர் ரிங்ஸ் தான், மேட்ச் மேட்சா போட்டுக்கிற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. வெறும் பிப்டீன் ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸ், ஆஹ் ஒரு டென் ருபீஸ் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃபிங்கர் ரிங் தான். பட் என்ன விஷயம் அப்படின்னா நீங்க பல்க் பர்ச்சேஸ் பண்ணணுங்க. ஒரு சிங்கிள் பீஸ் அவைலபிள் கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக ஃபுல்லா பர்ச்சேஸ் பண்ணணும். சோ விதவிதமா இருக்குங்க. இது அட்ஜஸ்டபிள் ரிங் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே பத்தும். நீங்க அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டு நீங்க போட்டுக்கலாம். செம்ம அழகா இருக்கு பாருங்க, எல்லா கலர்ஸ்லயும் இருக்கு. சோ ட்ரெஸ் மேட்சிங்கா நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இப்ப நான் ஜஸ்ட் நார்மலா வேர் பண்ணிருக்கனால உங்களுக்கு தெரியல, பட் மேட்சிங்கா போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் தான். அதை தவிர குட்டி பசங்களுக்கு போடுற மாதிரி குட்டி குட்டி ரோசஸ் மாதிரி இயரிங் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா டால்ஸ் மாதிரி பொம்மை போட்ட மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் இருக்கு. அப்புறம் இதெல்லாம் பாருங்க, மேட்சிங்கா வந்து டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மேட்சிங் இயரிங்ஸ் எல்லாம் இருக்கு. சோ இந்த மாதிரி குட்டி குட்டி இயரிங்ஸ் எல்லாம் கூட நிறைய வச்சிருக்காங்க. சோ இந்த சோக்கர் பாத்தீங்கன்னா செட்டுங்க. இயரிங், நெத்தி சூட்டி பிளஸ் உங்களுக்கு சோக்கர் எல்லாமே இருக்கு செட்டா. இந்த செட்டே பாத்தீங்கன்னா ஒரு ஒன் பிப்டி ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சுக்கு தாங்க வருது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில போய் கேட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவா சொல்லுவாங்க. கண்டிப்பா நானூறு ரூபாய் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, முந்நூறு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எல்லாம் சொல்லுவாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி எண்பது ரூபா இந்த ரேஞ்சில தான் விக்கிறாங்க. பட் நான் சொன்ன மாதிரி பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும். சோ இந்த இயரிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு just forty rupees thirty rupees அந்த ரேஞ்சுக்கு தாங்க இருக்கு. சோ ஆனா ஒரு சிங்கிள் பீஸாலாம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. நீங்க வந்தாலும் வேஸ்ட் தான். கண்டிப்பா வந்து டோட்டலா பல்கா பர்ச்சேஸ் பண்ணணும், அப்பதான் கொடுப்பாங்க. அதாவது நீங்க ஒரு நான் சொன்ன மாதிரி shop வைக்க போறீங்க, இல்ல நீங்க பிசினஸ் பண்ண போறீங்கன்னா அப்படியே பல்க் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா பார்கெனபிள் தான். சோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சோ இந்த ஷாப்ல பாத்தீங்க அப்படின்னா டீனேஜ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வெறும் ஐம்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகி வெறும் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா நான் போன அன்னைக்கு பயங்கர கூட்டம் வந்துருச்சு. அதனால எனக்கு வந்து அந்த இந்த ஷாப் வச்சிருக்கிற அந்த அண்ணானால எனக்கு எதுவுமே எடுத்து காட்ட முடியல. நீங்களே பாத்துக்கோங்க, உங்களுக்கு எது எது பிடிக்குதோ அதெல்லாம் எடுத்து நீங்க காமிச்சுக்கோங்கன்னு சொல்லி எனக்கு கொடுத்துட்டாங்க. பட் என்னால வந்து எல்லாமே காட்ட முடியல. நீங்களே பாருங்க எவ்வளவு பாக்ஸ் இருக்குன்னு. இது எல்லாமே காட்டினா கண்டிப்பா ஒரு நாள் எல்லாம் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்டாக் இருக்கு. இந்த ஸ்டாக் எல்லாத்தையும் காட்ட முடியாது. அதனால ஜஸ்ட் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு பாக்ஸா ஓபன் பண்ணி என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எனிவே நீங்க வந்து இந்த ஆஹ் இதெல்லாமே ஒரு டோட்டல் பர்ச்சேஸ் பண்றீங்க, பல்க் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. அதுக்கான ஃபோன் நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணிட்டு வரலாம். சோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல இன்னும் பேங்கிள் கலெக்ஷன் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன். பேங்கிள் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. நல்ல மெட்டல் பேங்கிள், த்ரெட் பேங்கிள், அப்புறம் கிளாஸ் பேங்கிள், அப்புறம் அழகழகான பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்குங்க. சோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். இயரிங்ஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொரியன் டைப் ஆஃப் இயரிங்ஸ்ங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்லா லாங்கா வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல போடுற மாதிரி இயரிங். சோ இதுலயே பாத்தீங்கன்னா கோல்டு, சில்வர், மெட்டல், ஆக்சிடைஸ்டு நிறைய வச்சிருக்காங்க. சோ ரொம்ப டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல நிறைய இருக்கு. சோ இதெல்லாம் பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. இந்த மாதிரி இயரிங்லாம் நீங்க வெளியில போய் வாங்குனீங்கன்னு வைங்களேன், இருநூறு ரூபாய் பக்கம் சொல்லுவாங்க, ஒன் செவன்டி ஒன் எயிட்டின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அது உங்களுக்கே நல்லா தெரியும், நான் சொல்லவே வேண்டியது இல்ல. பட் இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் பிப்டி ருபீஸ்க்குள்ளேயே நீங்க வாங்கிடலாங்க.
அவ்வளோ அழகா இருக்கு இயரிங்ஸ் எல்லாம். ரொம்ப டிஃப்ரெண்டான யூனிக்கான பேட்டர்ன்ல எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது ரூபாக்குள்ள நீங்க வாங்கிடலாம் சொன்னா நம்புவீங்களா? எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸுங்க. கண்டிப்பா நீங்க வந்து யாராவது shop வைக்க போறீங்க அப்படின்னா இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆக்சிடைஸ்டு மெட்டல் ஜுவல்லரி. இதுலயே பாத்தீங்கன்னா நல்லா அழகா எனாமல் ஒர்க் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரிச்சா இருக்கு இந்த கலெக்ஷன்லாம். ஸோ இந்த ஜும்காஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா விதவிதமான ஜும்காஸுங்க. அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. ஆக்சுவலா இந்த shop வந்து இந்த ஜுவல் ஷாப்பா இது ரன் ஆயிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா நான் நிறைய தாட்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா இங்க வந்து எக்ஸ்க்ளூசிவா இந்த ஐ மீன் இயரிங்காகவே இந்த shop வச்சிருந்தாங்க. அவ்வளோ இயரிங்ஸ் அப்படியே கொட்டி கிடக்கும். அதாவது வெஸ்டர்ன் ஸ்டைல்லையோ அல்ல ஒரு நார்மல் பேட்டர்ன்லயோ இல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் மாடல்லையோ நிறைய அந்த மாதிரி இருக்கும். அழகழகா இருக்கும். நாங்க வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து பேங்கிள்ஸ் பாருங்க. பேங்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா த்ரெட் பேங்கிள்ஸ், உள்ளன் பேங்கிள்ஸ் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. சும்மா சாம்பிளுக்காக ஒன்னு ரெண்டு மட்டும் உங்களுக்கு நான் ஓபன் பண்றேன். எல்லா பாக்ஸும் என்னால ஓபன் பண்ண முடியாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மல்டி கலர் பேங்கிள்ஸுங்க, செமையா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஜஸ்ட் நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கணும். வாங்கினதுக்கு அப்புறம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலர் கலரா நிறைய பேங்கிள்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மெட்டல் பேங்கிள்ஸ் எல்லாம் வேற இருக்குங்க. அதை தவிர இந்த மிரர் இயரிங்ஸ் எல்லாம் பாருங்களேன், செம்ம சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் மட்டும் தான். நம்புவீங்களா சொல்லுங்க? ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு யார் தருவா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இதெல்லாம் வச்சுட்டு செவன்டி எயிட்டின்னு சொல்லுவாங்க வெளியில. பட் இது வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ், டென் ருபீஸ் இந்த மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தான் கொடுக்குறாங்க. அடுத்தது பேங்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பேர்ல் பேங்கிள்ஸ், அப்புறம் பீட் பேங்கிள் அப்படின்னு நல்லா ரிச்சான கலெக்ஷன் இதெல்லாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்குது இருக்கிற கலெக்ஷன் தான் இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒயிட் மெட்டல் பேங்கிள் செம சூப்பரா இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. அடுத்தது இது பாருங்க, மெட்டல் பேங்கிளே உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதை இது கூட நீங்க வந்து கலர் பேங்கிள் மிக்ஸ் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். வெட்டிங்க்கு முக்கியமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸா பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பாக்ஸ் இருக்குங்க. நியர்லி பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமானது இருக்கு. என்னால எல்லாமே எடுத்து காட்ட முடியல. காட்டணும்னு ஆசைதான், பட் காட்ட முடியல. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆர்கனைஸா எதுவுமே காட்டல. ஜஸ்ட் ரேண்டமா இங்க பாக்ஸஸ் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கேன். சம்டைம்ஸ் பேங்கிள் நம்ம எந்த பாக்ஸை நான் ஓபன் பண்றேன்னா என்ன வருதோ நான் அப்படியே தாங்க காமிச்சிட்டு இருக்கேன். ஒரு ரேண்டமா தான் காமிச்சிட்டு இருக்கேன். பெருசா நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி இல்ல நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இதுதான் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி காட்டல. ஸோ நீங்க மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க, என்னடா திடீர் திடீர்னு என்னமோ வருது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிங்கர் ரிங்ஸுங்க. நான் அப்பவே காட்டினேன் இல்லையா, அது மாதிரி இது வந்து பாக்ஸ்லயே இருக்கிற ஃபிங்கர் ரிங்ஸ். ஸோ இதெல்லாம் தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வெறும் இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்குலாம் கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்குங்க. சான்ஸே பார்த்தோன்னே எனக்கே ஐயோ இதெல்லாம் இவ்வளோ கம்மியா பிரைஸ், நம்ம கூட வாங்கி சேல் பண்ணலாமே அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு யோசிக்க தோணுச்சு. பட் அது பாசிபிலிட்டி கம்மி தான். பட் எனிவே யாராவது நீங்க வந்து பிசினஸ் பண்ணணும்னு விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஒரு ரவுண்டா ஒரு அமௌண்ட் கொடுத்து டோட்டலா இவங்க கிட்ட அந்த ஃபுல் இதே நீங்க வாங்கிக்கலாம். இந்த ஷாப்பை நீங்க வாங்கிக்கலாம். ஐ மீன் இந்த ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா நீங்க வாங்கி நீங்க உங்க ஷாப்ல வச்சு நீங்க சேல் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இந்த இயரிங்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நல்ல பெரிய ஸ்டோன் வச்ச மாதிரி நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ப்ளூ, ரெட், கிரீன், எல்லோன்னு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ ட்ரெஸ் மேட்சிங்கா போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். முக்கியமா டீனேஜ் கேர்ள்ஸ் அண்ட் காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி இயரிங் கலெக்ஷனும் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. நல்லா பெரிய ஸ்டோனா இருக்கனால அப்படியே நல்லா போட்டா ப்ராமினெண்டா தெரியுங்க. அந்த மாதிரி ஸ்டோன் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து நீங்க பாக்குறது ஸ்டட் டைப் ஆஃப் இயரிங்ஸ்ங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல ஹேங்கிங் இல்லாம ஸ்டட் மாதிரி நீங்க போட விரும்புனீங்க அப்படின்னா இது வாங்கிக்கலாம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பெருசா ஹேங்கிங் போடுறதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸ்டட் டைப்ல தான் நான் போடுவேன்னு சொல்லுவாங்கல்ல அவங்களுக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேர்ல் இருக்கிற மாதிரி எல்லாமே ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரிங்க. ஆக்சிடைஸ்ட் அண்ட் பிளாக் மெட்டல்ஸ் இந்த மாதிரி தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. செம்ம அழகா இருக்கு. நிறைய பேருக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இந்த ஆக்சிடைஸ்ட் அண்ட் பிளாக் மெட்டல் டைப்ல ரொம்பவே பிடிக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு மாதிரி கிரேப் பஞ்ச் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. சோ இது மாதிரி நிறைய இருக்குதுங்க. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் டைப் ஆஃப் இயரிங்ஸ் தான். சோ இப்ப நான் காட்டுற பர்பஸே பாத்தீங்கன்னா இங்க என்னென்ன இவங்க வச்சிருக்காங்க, என்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த வீடியோவே போட்டிருக்கேன். சோ மொத்தத்துல நீங்க ஒரு ஐடியாக்கு வந்திருப்பீங்க, இவங்க என்னென்ன இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருப்பீங்க. கம்மல் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நெக்லஸ் பீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜுவல்லரி மேக்கிங் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கு. ஆஹ் அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஆஹ் அப்புறம் பீட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்து பாருங்க இந்த இயரிங் பாருங்களேன். இது வந்து ஒரு கிளாத் இயரிங்குங்க. செம்ம அழகா இருக்கும் இது வேர் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ மேட்சிங்கா நம்ம வேர் பண்ணும்போது பியூட்டிஃபுல்லா இருக்கும். எல்லாமே வந்து துணியில பண்ண ஒரு இயரிங்குங்க. ரொம்ப ஃபேஷனா இப்போ வந்திருக்கிற ட்ரெண்டியான கலெக்ஷன் இது. முக்கியமா டீனேஜர்ஸ்க்கு இது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பாக்குறதுக்கு. நீங்களே பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்லா த்ரெட்டு, கிளாத் அந்த மாதிரி இதுல செஞ்சிருக்காங்க. த்ரெட்லயும் கிளாத்லயும் செஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். முக்கியமா வெயிட்லெஸ்ஸா இருக்கு. ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரிங்ஸ் கலர் கலரா வந்து இயரிங்ஸ் போடணும்னு விரும்புவாங்க. பட் அவங்களால வந்து போட முடியாது, ரொம்ப ஹெவியா இருக்கிறதுனால அவங்க எல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் சூஸ் பண்ணலாம். அடுத்தது பிளாஸ்டிக்ல பாத்தீங்கன்னா கலர் கலரா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு முக்கியமா ரொம்ப பிடிக்கும். மேட்சிங்கா போடணும் அப்படின்னு விரும்புவாங்க. அவங்களுக்கான கலெக்ஷன் தாங்க இந்த இயரிங்லாம் ரொம்ப அழகா இருந்தது. பிளாஸ்டிக்லயே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல ஹாஃப் ரிங் பேட்டர்ன், அப்புறம் நிறைய பாத்தீங்கன்னா ஹாஃப் ரிங்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஸ்கொயர் பேட்டர்ன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்களேன். ரொம்ப அழகா இருக்குங்க. பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு, நம்மளுக்கே வாங்கி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஐடியா கிடைக்குதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி நம்மளே கூட நம்ம ஒரு ஆன்லைன் பிசினஸ் பண்ணலாமா அப்படின்லாம் கொஞ்சம் யோசிக்க தோணுது. அத மாதிரி நீங்க யாராவது நீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆன்லைன் ஒரு ஆன்லைன் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கூட இந்த ஒரு பல்க் பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வந்து சேல் பண்ணலாம்.
ஸோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஷாப்பை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு clearance Sale போட்டு இதுல இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சேலுக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பல்கா ஒரே ஆள் எடுக்கணும். ஸோ அப்படி எடுத்துட்டு நீங்க கொடுத்துக்கலாம். கண்டிப்பா பார்கெயின் பண்ணி நீங்க வந்து நீங்க பேசிக்கலாம். நான் வீடியோல மேல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணிட்டு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்கா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு கம்மியான ப்ரைஸ்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கிற மாதிரி, உங்களுக்கு கன்வீனியன்டா இருக்கிற மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா வாங்கிட்டு போய் பிசினஸை பெரிய லெவல்ல கொண்டு போகலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோல எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதெல்லாமே அந்த கலெக்ஷன் தான். என்னால வந்து கண்டிப்பா இதெல்லாமே எடுத்து இப்போதைக்கு காட்ட முடியாதுங்க. அதனால ஜஸ்ட் பாக்ஸோட அப்படியே காமிச்சிருக்கேன். நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்ப என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், வாங்குறதுக்கும் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ இது எல்லாமே இந்த சைட்ல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் தான். ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துறேன். என்னோட வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கூடிய நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.